சாயல் என்ன?
උන්වහන්සේගේ ස්වරූපය කුමක්ද?
தெய்வத்துக்குள்ளான உள்ளான கனிகளும் வரங்களும் கிருபைகளும் இரக்கங்களும் உள்ளவராக இருந்தார்.
දෙවියන් වහන්සේගේ කරුණාව, අනුකම්පාව, දයාවෙන් පූර්ණව උන්වහන්සේ සිටියා.
அந்த சாயல்தான் உங்களுக்குள் ஒவ்வொருவருக்கும் காணப்பட வேண்டும் என்று ரோமாபுரி மக்களுக்கு பரிசுத்த பவுல் சிறைச்சாலையிலே இருந்து எழுதுகிற நிருபம்.
ඒ ස්වරූපය තමයි ඔබලටත් වෙන්න ඕනේ කියලා රෝම වැසියන්ට සුද්ධ වූ පවුල්තුමා ඉරගෙදර ඉඳලා ලියන්නා වූ ඒ පදය.
யார் யாரை முன்குறித்தாரோ,
කාවද උන්වහන්සේ තීරණය කළේ?
யார் யாருடைய குடும்பங்களை முன்குறித்து வைத்திருக்கிறாரோ,
කාගේ පවුල්වලද දෙවියන් වහන්සේ නියම කර තිබෙන්නේ?
யார் யார் தனிப்பட்டவர்களை முன்குறித்து கொண்டாரோ,
පුද්ගලික අයව තමන් වෙනු තමන්ට වෙනුවෙන් නියම කරගත්තද?
அவர்கள் எல்லாரையும் தன் சாயலுக்கு ஒப்பாக
ඒ හැම කෙනාම තමන් වහන්සේගේ ස්වරූපයට සමානව
அவர் அப்படியானவர்களை இங்கு அழைத்து வருகிறார்.
එවැනි අයව උන්වහන්සේ මෙතනට කැඳවාගෙන ඇවිත් තිබෙනවා.
அழைத்து கொண்டு வந்தவர்களை
කැඳවාගෙන පැමිණි අයව
தெரிவு செய்கிறாராம்.
තෝරාගත්තා.
எப்படி தெரிவு செய்கிறார்?
කෙලෙසද උන්වහන්සේ තෝරාගත්තේ?
உங்கள் சனபந்துக்கள், உங்களுடைய உறவுகள், உங்களுடைய இனங்கள், உங்களுடைய சகோதரங்கள், உங்களுடைய பெற்றோர்கள், இனப்பந்துக்கள், சிநேகிதர்கள், இவர்கள் மத்தியில் இருந்து லேவியராகமம் இருபது இருபத்தி ஆறாம் அதிகாரத்தின் படியாக
ඔබගේ සෙනග, ඔබගේ නෑදෑයන්, ඔබගේ ඥාතීන්, ඔබගේ සහෝදරයන්, ඔබගේ දෙමව්පියන්, ඔබගේ ඥාතීන්, මිතුරන්, මේ අය අතර ලෙවි කතාව විස්ස විසිහය අනුව
உங்கள் எல்லாரையும் வேறு பிரித்து கொண்டு வந்திருக்கிறார்.
ඔබ හැම කෙනාම දෙවියන් වහන්සේ වෙන් කරවා තිබෙනවා.
அது வேறாக நீங்களே வா, அந்த பக்கம் போக வேண்டியது அவசியம் இல்லை.
ඔබ මෙතනට එන්න තවත් එතනට යන්න ඕනේ නෑ.
நீ இடது பக்கம் போகாதே, நீ வலது பக்கமா என் பக்கத்திலே வந்து சேர் என்று சொல்லுகிறார்.
ඔබ වම් පැත්තට යන්න එපා. ඔබ මාගේ පැත්තට පැමිණෙන්න කියලා උන්වහන්සේ කියනවා.
இடது பக்கத்தில் உள்ளவர்களையோ வேறே காரியங்களுக்கு அவர் தள்ளி விடுகிறவராயிருக்கிறார்.
වම් පැත්තේ ඉන්න අයවත් වෙනත් දේවල් වලට උන්වහන්සේ තල්ලු කරනවා.
ஆகவே ஆண்டவர் அழைக்கிறவரை தெரிவு செய்கிறார்.
ඒ නිසා උන්වහන්සේ කැඳවා ගත්තු අයව තෝරගත්තා.
தெரிவு செய்தவன் தன் பிரமாணத்தின்படி நடப்பான் என்று சொல்லித்தான் தெரிவு செய்கிறார்.
තෝරා ගත්තු අය තමන් වහන්සේගේ විනිශ්චය අනුව ඇසිරෙයි කියලා උන්වහන්සේ තෝරගත්තා.
தன் பிரமாணத்தின்படி நடக்கிற மனுஷன்
තමන් වහන්සේගේ ව්‍යවස්ථාව අනුව ඇසිරෙන්නා වූ මිනිසයා ඔහු වාසනාවන්තයෙක්.
அவன் பாக்கியவான். அவனை ஆண்டவர் நீதிமான் ஆக்கியிருக்கிறார்.
දෙවියන් වහන්සේ ඔහුව ධර්මිෂ්ඨ කර තිබෙනවා.
நீங்கள் மற்றவர்களோடு பேசும் பொழுது
ඔබ අනිත් අය සමග කතා කරද්දී.
வார்த்தைகளை பகிர்ந்து